வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில எட்டாவது இடத்திற்குரிய rasi இந்த விருட்சக ராசிங்க. விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், கேட்டை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த விருட்சக ராசிக்குள்ள அடங்குங்க. இவங்க எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி மிக சிறந்ததொரு அதிர்ஷ்டத்தை தாங்க தரப்போறாரு. முக்கியமா சொல்ல போனாக்கா போன ஒரு மாசமா நிறைய பேர் இந்த விருட்சக ராசியில இருந்து குருஜி இந்த மாதிரி ஏதோ குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு போறாராமே, அஷ்டம குரு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாரா, நிறைய பேர் பிரச்சனை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே எங்களுக்கு பெருசா எதுவுமே நடக்கல, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஏழரை ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே எதுவுமே பெருசா கிடைக்கல. பத்தாததுக்கு இப்போ ரீசெண்டா அர்த்தாஷ்டம Sani பகவான் வேற வந்தாரு, போட்டு வாட்டி வதக்கி எடுத்துட்டாரு. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர் விலகி போகும் பொழுது குரு பகவான் இப்படி அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றது மனசை ரொம்ப ஒரு பாடாப்படுத்தி எடுக்குது. நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா கட்டாயமா நல்லது நடக்குங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, நிறைய பேர் இந்த Sani பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறதுக்கும் குரு பகவான் எட்டாவது இடத்துல இருக்கிறதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. Sani பகவான் இருக்கும் இடத்துக்கு பவர், குரு பகவான் பார்க்கும் பார்வைக்கு தான் பவரே தவிர அவர் இருக்கிற இடத்துக்கு கிடையாதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்தை பார்க்கிறாரு. இரண்டாவது இடம் என்பது குடும்பம், சந்தோஷம், பணவரவு, தொழில் சிறப்பு, இது எல்லாத்தையும் குறிக்கிற ஸ்தானத்தை பார்க்கிறாரு. கூடவே உங்களுடைய நான்காம் இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இதுவரைக்கும் நீங்க என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் அந்த பணத்தால நீங்க நிம்மதியா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கேள்விக்குறி, கொஸ்டின் மார்க் தான். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க அதை அனுபவிப்பீங்க. சுகமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, லக்ஸரியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நினைச்ச விஷயங்களை நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது நடக்கும். அது நீங்க வேலை தேடுறதா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, லாபத்துக்காக எதிர்பார்க்கறீங்க அப்படின்னாலும் சரி, திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, குழந்தை பிறக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, சொத்து சேர்க்க போறீங்க, தங்க நகைகள் வாங்க போறீங்க, புதுசா வண்டி வாகனங்களை வாங்க போறீங்க, பழைய வண்டியை மாத்திட்டு புதுசா வாங்க போறீங்க, இல்லைன்னா நீண்ட நாட்களாக இழுபறியில இருக்கிற உங்களுடைய சொத்தை வித்து பணத்தை நீங்க அனுபவிக்க போறீங்க, கடன்களை அடைக்க போறீங்க, இல்லைன்னா அரசாங்கத்துக்கிட்ட இருந்து ஏதாவது மானியத்துக்காக எதிர்பார்க்கறீங்க, தொழில் தொடங்குறதுக்காக.
பேங்க்ல லோன் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே இந்த குரு பகவான் சப்போர்ட்டா இருக்க போறாருங்க. கூடவே குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து பன்னிரெண்டாவது இடத்தை பாக்குறாரு. இதன் மூலமா மறைமுக பணவரவு, திடீர் பயணங்கள், அதன் மூலம் ஆதாயம், அரசாங்கத்தால ஆதாயம், அரசியல்வாதிகளால் ஆதாயம், இப்படி எல்லாமே நடக்குங்க. இதுவரைக்கும் உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்கும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு யாரெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க கிட்ட இருந்து நீங்க எதிர்பார்த்த பாசம் கிடைச்சதா அப்படின்னாக்கா கட்டாயமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கலங்க. உண்மையாலுமே பாசத்துக்காக ஏங்குறவங்கல்ல பன்னிரண்டு ராசியில இந்த ராசிக்காரங்க தான் முதல் இடத்தை பிடிக்கிறாங்க. ஏன்னா யாருமே இவங்களுக்கு தேவையான அளவு பாசத்தை கொடுக்கலங்க. என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, அப்படிதான் இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல தாய் தந்தையர் கிட்டயா இருக்கட்டும், கணவன் மனைவி கிட்டயா இருக்கட்டும், சகோதர சகோதரிகள் கிட்டயா இருக்கட்டும், நீங்க எதிர்பார்த்த பாசம், அந்த அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. எது எப்படியோ பணப்புழக்கம், பொருளாதார முன்னேற்றம், மிக சிறந்ததொரு வேலை வாய்ப்பு, கை நிறைய சம்பளம், ஏகப்பட்ட லாபம், இந்த மாதிரி பணத்தை குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுக்க போறாரு. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு லாபம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்திருப்பீங்க. என்னதான் முட்டி மோதி பார்த்தாலும், கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அதனுடைய லாபம் பலன் உங்களுக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல இந்த குரு பயிற்சியில அடுத்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள்ல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை பலம் பக்கவா பதியுது. எல்லாத்தை விட அல்டிமேட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டவங்களுக்கு அஷ்டமத்துல குரு அப்படின்னு சொல்லாங்க. இதுதான் பழமொழிய அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சு வந்த இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காகவே பிறந்த பயிற்சி தான் இந்த குரு பயிற்சிங்க. அதனால கடந்த கால கஷ்டங்கள் எல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இனிமே நடக்க போற நல்ல விஷயங்களை பாசிட்டிவான மனநிலையோட எதிர்பாருங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கிறதுக்கான காலகட்டம் இது. பொதுவா சொல்லுவாங்கல்ல, தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு, அது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துங்க. இந்த காலகட்டத்துல நீங்க கேட்கிற எல்லாமே கிடைக்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும், தொட்டதெல்லாம் தொலங்கும், வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் ஏதோ கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு லாபத்தை பாத்தீங்க, வெற்றிகளை பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செஞ்சாலும் சரி, உங்களுடைய எஃபோர்ட், உங்களுடைய கடின உழைப்புக்கு, நீங்கள் சிந்திய வேர்வைக்கு பிரதிபலனை குரு பகவான் அப்படியே உங்க கையில கொடுத்துருவாரு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்க, இன்கிரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இது அனுகூலமான பெயர்ச்சியா இருக்கும். உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது இடத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையால பார்க்கிறாரு. அந்த இடம்தான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு கூறக்கூடிய பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். இதனால திருமணம் நடக்கல, திருமணம் தள்ளி போச்சு, தட்டி போச்சு, பிக்ஸ் பண்ண கல்யாணம் நின்னு போச்சு அப்படின்னு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல டப்பு டப்பு டப்புன்னு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பிறக்கல, எங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கல, அதுக்காக பல வருஷமா நாங்க வெயிட் பண்றோம் அப்படின்னு சொன்ன குடும்பங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு பகவானும் சரி, அர்த்தாஷ்டமத்துல இருந்து விலகி போன சனி பகவானும் சரி, நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் சரி, பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் சரி, எல்லாருமே உங்களுடைய ராசிக்கு குழந்தை பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய ஸ்தானத்துல பக்காவா பொசிஷனா இருக்கிறாங்க. உங்களுடைய ஜாதகம் சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. எல்லாத்துக்குமே ஒரு காரண காரியம் இருக்கு. உங்களுடைய குலதெய்வத்தை, இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டிக்குங்க. தெய்வமே உங்க வீட்டுல வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்த்துக்கள். முக்கியமா பார்க்க போனாக்கா நீண்ட நாட்களாக பல வருடங்களாக நீங்க ஒரு விஷயத்துக்காக காத்திருப்பீங்க. ஒரு விஷயத்தை நினைச்சு அதை நோக்கி நீங்க போயிட்டு இருப்பீங்க. எவ்வளவுதான் ட்ரை பண்ணி கிடைக்காத ஒரு விஷயம் இப்ப கிடைக்கும். இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க பாப்பீங்க. புதிய நபர்கள் உங்களுடைய குடும்பத்துல இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு இருக்க கஷ்டங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகளை மட்டும் தனியா கட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு அதுல லாபத்தை கொடுப்பதற்கான எல்லா வழிமுறைகளையுமே குரு பகவானே செஞ்சு கொடுப்பாருங்க. முக்கியமா பார்த்தாக்கா இந்த ராசிக்காரங்க எல்லாருமே என்னதான் ட்ரை பண்ணாலும் சந்தோஷமாவே இருக்க முடியல. சந்தோஷமா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணாக்கா அதுலயுமே ஒரு பிரச்சனை வந்து சேருது அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இருக்கிற பன்னெண்டு ராசிக்காரர்கள்ல ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிக்கும் ஒரு முக்கியமான rasi இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். இவங்க என்னதான் எக்கச்சக்கமா சம்பாதிச்சாலும் சரி, திடீர் அதிர்ஷ்டமே வந்தாலும் சரி, இவங்க மூலமா குடும்பம் சந்தோஷமா இருப்பாங்களே தவிர இவங்க சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன், நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். எவ்வளவுதான் இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நிம்மதி இல்லாம இருப்பாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன், ஒரு தேள் குட்டி போடுது அப்படின்னாக்கா அதனுடைய முதுக பொளந்துகிட்டு தான் குட்டி தேள்கள் வெளியே வரும். Which means அந்த தாய் தேள் இறந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்பத்துக்காகவே மாடு மாதிரி உழைப்பாங்க, செருப்பா தேய்வாங்க, குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கறதுக்காகவே உழைப்பாங்க. இவர்களுடைய துணை, வாழ்க்கை துணை நல்லா அமைஞ்சிட்டாங்க அப்படின்னாக்கா, இவங்களுக்கு நல்லா சப்போர்ட்டா பாசிட்டிவா இருந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னாக்கா, என்கரேஜ் பண்றாங்க அப்படின்னாக்கா, விருச்சிக ராசிக்காரர்கள் இமயத்தையும் தாண்டி ஜெயிக்க முடியும், விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றி பெற முடியும். அதனால எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, சும்மா தூசு தட்டி தூசு மாதிரி தட்டி தூக்கி போட்டுட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி போங்க. நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும் காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவை தாண்டி இப்ப யூஎஸ், கனடா, ஆஸ்திரேலியால astrology பாக்குறாங்க, josiyam பாக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்க எல்லாருமே விருச்சிக ராசியை பத்தி சொல்றது என்னன்னா ஒரு பீனிக்ஸ் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. பீனிக்ஸ் பறவை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த பறவை சூரியன் நோக்கி பறந்து போகும். அந்த சூரிய சூடு தாங்காம மேல ஃபுல்லா அப்படியே பத்திக்கிட்டு எரியும். அங்க இருந்து அப்படியே கீழே விழும். திரும்பவும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும், எப்படா நம்ம புண்ணெல்லாம் காயும், திரும்ப மேல நோக்கி பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் சரி, தன்னுடைய இலக்கை நோக்கி ஓடுறதுல விருச்சிக ராசிக்காரர்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுக்கறவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க.
பொதுவா விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா படிப்பு அதன் மூலம் கிடைக்கும் அறிவை விட தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, இவங்களை விட அதிகமா படிச்சவங்களே இவங்க கிட்ட டவுட் கேட்கிற அளவுக்கு புத்திசாலி தன்மை அதிகமா இருக்கும். இவங்களை விட உயர் பதவியில இருக்கிறவங்களுக்கே இவங்க ஐடியா கொடுக்கிற அளவுக்கு திறமைசாலிகளா இருப்பாங்க. அந்த திறமை இந்த காலகட்டத்துல மென்மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா விருச்சிக ராசிக்காரர்கள் கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிறத எல்லாத்தையுமே யார் கேட்டாலுமே கொடுத்துருவாங்க. சுயநலமா இருக்கவே மாட்டாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல இந்த ஒரு வருஷம் நம்மளுக்கு நம்ம குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செல்பிஷா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த விஷயத்தை கொஞ்சம் தூக்கி தூர போடுங்க. ரொம்ப சுயநலமா இந்த காலகட்டத்துல இல்லாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. சீக்கிரட்டா சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. யார்கிட்டயுமே நான் இதை செய்ய போறேன், இதை பண்ணா இது கிடைக்கும், இதன் மூலமா இவ்வளவு லாபம் வரும் அப்படின்றத சொல்லவே சொல்லாதீங்க. செஞ்சு முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறமும் என்னதான் லாபம் வந்தாலும் சரி, ஆட்டம் போடாம அமைதியா இருந்தீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான எதிர்காலத்தை அள்ளி குவிக்கலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல குரு பகவான் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாக்கா நீங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்களுக்கு குருவா இருந்தவங்களுக்கு நன்றிய சொல்லுங்க. நேரா போய் பாருங்க. இல்லனா உங்களுடைய டீச்சர்ஸ், உங்களுடைய காலேஜ் ப்ரொஃபசர் யாராவது போய் பார்க்கணும் அப்படின்னாக்கா போய் பார்த்துட்டு வாங்க. அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அது உங்களை மென்மேலும் வளர்ச்சி அடைய வைக்கும், சாதிக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் அப்படின்றவரே உங்களுக்கு சொல்லி கொடுக்கும் ஆசான் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் மாதா பிதா குரு, அதுக்கப்புறம் தான் தெய்வமே சொல்லியிருக்காங்க. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போங்க, இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போங்க, வேண்டிக்கங்க. கூடவே உங்களுடைய குருவை, பர்சனல் குருவை போயிட்டு பார்த்துட்டு வாங்க. இந்த ராசியில நிறைய பேரு நான் வேலை வேலைன்னு ஓடி குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியலங்க. குழந்தை கூட, புள்ள குட்டிங்க கூட, கணவன் மனைவியா சந்தோஷமா வெளியில போய் சுத்தி பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டம் எட்டாவது இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய இல்லறத்துக்கான சுகத்துக்கான இடத்தை பார்வையிடுவதால சுற்றுலா இந்த காலகட்டத்துல நீங்க போயே தீருவீங்க. அதுக்கான பிளானா பண்ணுங்க. நாலு இடத்த போய் பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே விலகும். உங்களுடைய மைண்ட் செட் கிளியரா இருக்கும். நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் உங்களால சாதிக்கவே முடியும். அதனால சந்தோஷமா இருக்கிறதுக்கு எதை செய்யணுமோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்யுங்க. நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் எட்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை பத்து மணி நேரமா இழுத்திருப்பீங்க. அதனால வீட்டுல குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போயிருக்கலாம். ஒரு சிலர் ரெண்டு ஷிப்ட் எல்லாம் செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்துல அது எல்லாமே மாறும். குடும்பத்தோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு உங்களுக்கு நேரம் மிச்சமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க லீவ் கேட்டாலும் கிடைக்காம இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல லீவ் கிடைக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. அதே நேரம் நீங்க செலவு பண்ணும் பொழுது ஒவ்வொரு ரூபாய்க்குமே யோசிச்சு செலவு பண்ணுங்க. முக்கியமா எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா உங்களுடைய பேச்சுல, உங்களுடைய வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த காலகட்டத்துல உங்களுடைய பேச்சால பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் கொடுக்கும் வாக்கால பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியுமே கொடுக்காதீங்க.
யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணத்தை கடனா கொடுக்காதீங்க. அவங்க வாங்க போற கடனுக்கு நீங்க கையெழுத்து போடாதீங்க. பொதுவா விருச்சிக ராசிக்காரங்க கோபம் வந்துச்சு அப்படின்னாக்கா எதிர்க்க இருக்கிறவங்க யாரு, எவ்வளவு பெரிய ஆளு, அவங்கள பேசினா நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு யோசிக்காம பேசுறாங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாதாரணமா பேசுற பேச்சு கூட பிரச்சனை வந்துரும். யாரையுமே கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க பேசின வார்த்தையுடைய அர்த்தம் மாறி போயிரும். இவங்க ஒண்ணு பேச எதிர்க்கிறவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அதனால மனஸ்தாபம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால அளவா பேசுங்க. அமைதியா இருந்தீங்கனாலே ஆயிரம் விஷயங்களை அடிச்சு துரத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வார்த்தையிலேயே இவங்க வாயிலேயே தேள் கொடுக்க வச்சுட்டு எதிர்க்க இருக்கவங்கள டக்கு டக்குன்னு கொட்டுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு, வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால பேச்சை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. எல்லாருக்கிட்டையுமேங்க, குடும்ப உறுப்பினர்களா இருக்கட்டும், கூட வேலை செய்யறவங்க, கூட படிக்கிறவங்க, நண்பர்கள், நெய்பர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி எல்லாருக்கிட்டையுமே பார்த்து பேசுங்க. மற்றபடி வேற எந்த பிரச்சனையுமே இல்ல. நிறைய நல்ல விஷயங்களையும் ஒன்னு ரெண்டு பிரச்சனைகளை மட்டுமே இந்த குரு பெயர்ச்சியில சுகபோக காரகன், பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன் குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாரு. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.